Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, vacant land tax, அதாவது காலி இட வரி வந்து எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறது. ஸோ நம்மளோட ஒரு லேண்ட் இருக்குது, அந்த லேண்டுக்கு வந்து vacant land tax அப்படிங்கிறது கண்டிப்பாக கட்டியாகணும். ஸோ அதோட இம்பார்ட்டன்ஸ் குறித்து நம்ம வந்து வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ நம்ம சேனல்லேயே அந்த வீடியோஸ் இருக்குது. ஸோ அதை வந்து பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வாங்க. ஸோ நமக்கு பார்த்திங்க அப்படின்னா vacant land tax கட்டாமல் இருந்தோம் அப்படின்னா நம்ம நாளைக்கு வந்து அந்த இடத்துல வீடு கட்டுறப்போ அப்ரூவல் வாங்குறப்போ வந்து நம்ம அதிகமான மணி வந்து பே பண்ண வேண்டியது வரும். அதாவது 5 வருஷம் 6 வருஷத்துக்கு சேர்ந்து நமக்கு வந்து பெனால்ட்டியோட வந்து இந்த டேக்ஸை வந்து போடுவாங்க. அப்போது 20,000 ரூபா, 50,000 ரூபா, 1,00,000 ரூபா வரைக்கும் நீங்கள் கட்ட வேண்டியது வரும். ஸோ பெரிய பில்டிங்காக இருக்குது, பெரிய கமர்ஷியல் பில்டிங்லாம் கட்டுறீங்க அப்படின்னா 1,00,000 ரூபா வரைக்கும் vacant land tax வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதையெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து வருட வருடம் வந்து இந்த வேக்கண்ட் லேண்ட் டேக்ஸை வந்து கட்டிடணும். இல்லை அப்படின்னா நம்ம 6 மாதத்துக்கு ஒருக்கா வந்து இந்த டேக்ஸை வந்து கட்டிடலாம். ஸோ இப்போ நம்ம லேண்டுக்கு எவ்வளோ vacant land tax இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா, கூகுளில் vacant land tax அப்படின்னு கொடுத்தீங்கன்னாவே வந்து tnurbanepay.tn.gov.in அப்படிங்கிற இணையதளம் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த இதுக்குள்ளே வந்து போய்க்கணும். ஸோ இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா சிட்டிசன் வெப் போர்ட்டல்னு இருக்கும். இதில் வந்து டேக்ஸ் கால்குலேட்டரில் VLT address அப்படின்னு இருக்கும். அதாவது வேக்கண்ட் லேண்ட் டேக்ஸோட அட்ரஸ் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம எந்தெந்த முனிசிபாலிட்டி, கார்பரேஷன், ஏரியா என்னென்னலாம் செலக்ட் பண்ணலாம். ஸோ இதில் வந்து நம்ம எந்த முனிசிபாலிட்டி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் காங்கேயம் முனிசிபாலிட்டி அப்படின்னு வந்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஏரியா வந்து செலக்ட் பண்ணணும். ஏரியா அப்படிங்கிறது வந்து ஏசி நகர் இந்த மாதிரிலாம் இருக்குது. நான் வந்து ஏசி நகர் அப்படின்னு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் லொக்காலிட்டி. ஸோ லொக்காலிட்டியில் வந்து ஏசி நகர் திருப்பூர் ரோடு அப்படின்னு நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட் அப்படின்னு கேட்குது. ஸ்ட்ரீட் வந்து புது வாய்க்கால் மேடு ஃபஸ்ட் ஸ்ட்ரீட் அப்படின்னு கொடுக்குறேன். ஓகேங்களா. அதுக்கப்புறம் அதோட வார்டு. ஸோ வார்டு வந்து 2 வார்டு இருந்ததுன்னா 2 வார்டு காட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு வார்டு தான் இருக்குங்கனால 1வது வார்டு வந்து காட்டுது. அதுக்கப்புறம் வந்து டீட்டெயில்ஸ் வந்து வேக்கண்ட் லேண்ட் டீட்டெயில்ஸு. ஸோ இதில் வந்து வேக்கண்ட் லேண்ட் தான். இந்த வேக்கண்ட் லேண்ட் வந்து பிளாட்டாக எப்போ கன்வெர்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பிளாட்டாக கன்வெர்ட் பண்ணது வந்து எப்போ அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ இப்போ வந்து நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு டேட் கொடுக்குறேன். ஸோ இதிலேயே செலக்ட் பண்ணிக்கலாம். 2021 செப்டம்பர் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து வேக்கண்ட் லேண்டோட ஸ்கொயர் ஃபீட் ஏரியா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது வந்து நம்ம எவ்வளோ நம்ம வீடு வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது பார்த்து, சாரி நம்ம லேண்ட் வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்னு பார்த்துக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு நான் கொடுக்குறேன்.
ஸோ கொடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா டேக்ஸ் எஃபெக்ட் ஃப்ரம் இந்த டேட்லேருந்து வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ வந்து நமக்கு லேண்டோட vacant land tax வந்து எவ்வளோ அப்படின்னு கால்குலேட் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால்குலேஷனில் ஃபஸ்ட்டு வந்து லொக்கேஷன் வேல்யூ அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அந்த லொக்கேஷன் வேல்யூ வந்து நமக்கு 0.40 அப்படின்னு இருக்குது. அப்போது 0.40 இல்லாமல் ஒரு சில இடத்துலலாம் வந்து லொக்கேஷன் வேல்யூ அதிகமாக வச்சுருப்பாங்க. அந்த லொக்கேஷன் வேல்யூ எப்படி முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா இந்த நகராட்சியில், அதாவது அந்த முனிசிபாலிட்டியில் ஒரு கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தில் வந்து நம்ம இது வந்து முடிவு பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு உதாரணத்துக்கு வேறு ஒரு ஊர் எடுத்துட்டிங்கன்னா அப்படின்னா இதில் வந்து ஒரு 0.6 0.5 கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நம்ம இந்த 0.4 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 0.4 இன்ட்டு அந்த 1200 போட்டால் நமக்கு வந்து 480 ரூபா கிடைக்குது. ஸோ இதுதான் வந்து பேசிக்கான vacant land tax அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த பேசிக்லேருந்து இன்னும் நிறையா வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும். பட் வந்து இப்போது இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட் போட்டால் நமக்கு வந்து 400 ரூபா வந்து வந்திருக்கும். இப்போ இதோட ஜென்ரல் டேக்ஸ் வந்து 480 ரூபா வந்துச்சு. அடுத்து வந்து எஜுகேஷனல் டேக்ஸ் வந்து ஒரு 10% போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இதில் வந்து போடல. அடுத்து லைப்ரரி சீஸ் வந்து அதில் 10% வந்து கண்டிப்பாக போடுவாங்க. அப்போ அந்த லைப்ரரி சீஸ் வந்து 480 ரூபாயில் 10%ங்கிறப்ப 48 ரூபா. அப்போது இந்த டேக்ஸ் வந்து மொத்த டேக்ஸ் வந்து 528 ரூபா உங்களுக்கு வந்து டேக்ஸு. ஸோ எல்லா டேக்ஸுமே வந்து நம்ம முனிசிபாலிட்டியில் ஹாஃப் இயர்லி தான், 6 மாதத்துக்கு ஒருக்கா தான். அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து 528 வந்து ஒரு 6 மாதத்துக்கு, இன்னொரு 528 ரூபா அந்த இன்னொரு 6 மாதத்துக்கு வந்து நம்ம பே பண்ண வேண்டியது வரும். ஸோ இதில் வந்து நம்ம மெயினாக வந்து எல்லாமே வந்து ஹாஃப் இயர்லி எடுத்துக்கிறதுனால இது வந்து கம்மியாக தெரியுது. பட் வந்து இயர்லி எடுத்துக்கிறப்போ கண்டிப்பாக வந்து ஒரு 1100 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து வந்துடும். ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வந்து நம்ம வேக்கண்ட் லேண்ட் டேக்ஸை வந்து கால்குலேட் பண்ணணும். ஸோ இந்த வேக்கண்ட் லேண்ட் டேக்ஸை கட்டாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா பின்னாடி வந்து கண்டிப்பாக அதிக ஹியூஜ் அமௌண்ட் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ அதனால் வந்து இந்த வேக்கண்ட் லேண்ட் டேக்ஸை பர்ஃபெக்டாக கட்டிட்டு வர்றது ரொம்பவே சிறந்தது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.